எல்லாருக்கும் எல்லாருக்கும் காலை வணக்கம். என் பேர் தான் திருச்சி பாப்பான்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்கூலில் எனக்கு என்ன இன்றைக்கி வந்து சொல்லிக் கொடுத்தாங்கன்னா, மாதங்களை பற்றி சொல்லிக் கொடுத்தாங்க. அது என்ன மாதம்னா, ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December இது சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் எங்களுக்கு A for aunty, B for bomb, C for C for catch, D for drug, E for elephant இது எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி எங்களுக்கு ஏபிசிடிலாம் சொல்லி கொடுத்தாங்க. ஏபிசிடி வந்து மொத்தம் நானூற்றி ஐம்பது எழுத்து. நல்லா தெரிஞ்சுக்க, ஏபிசிடி நானூற்றி ஐம்பது எழுத்து. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா இஷர்ட், இஷர்ட்டு தான் பெரிய எழுத்து. அதுதான் வந்து சீப்ரான்னு வரும். அப்புறம் எங்கள் மிஸ் காலையில் எழுந்திரிச்சுன்னு என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, காலையில் பல்ல விளக்காமல் டீ குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் குளிக்காமல் நல்லா சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. துவைக்காமல் அழுக்கு ட்ரெஸ்ஸு போடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து நல்லா பளிச்சுன்னு நம்ம தெரியுமா. அப்புறம் ஸ்கூலில் வந்து சம்மணங்கால் போட்டு உட்காரக்கூடாதான், டேபிள் மேலே ஏறி நின்றுக்கிட்டு இப்படி கையை தூக்கி ஆடிக்கிட்டே நிற்கணும்னு சொல்லியிருக்காங்க எங்கள் மிஸ். அப்புறம் பிடி பீரியடில் போய் ஒரு தலான் வச்சு நல்லா படுத்து தூங்கணும்னு எங்கள் பிடி மிஸ் சொல்லியிருக்காங்க. தூங்கி முடிச்சுன்னு எந்திரிச்சோம்னா மத்தியானம் ரெண்டு ரெண்டு முட்டை போடுவாங்க, சத்துணவு முட்டை போடுவாங்க. அதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து ஸ்கூலில் பெஞ்சு மேலே நிற்கணும், தூங்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் எங்களுக்கு ஸ்கூலில் வந்து எங்களுக்கு அப்டேட் கொடுத்தது இதுதான். அதனால நீங்களும் எங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் வரணும்னு நினச்சிங்கன்னா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணால் மட்டும்தான் எங்கள் ஸ்கூலுக்கு நீங்கள் வர முடியும். அப்போ தான் என்ன மாதிரி நீங்களும் முட்டை முட்டையை தின்னுபிட்டு நல்லா தூங்கலாம். பாய்.